அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். வைத்தியலிங்கத்தின் மனைவி KN நேருவோடு பேச்சுவார்த்தை. திமுகவிற்கு தாவும் வைத்திலிங்கம் மனோச் பாண்டியன். ops அணியின் முக்கிய தலைவர்களாக இருந்து செயல்படக்கூடியவர்கள் வைத்திலிங்கம் மற்றும் மனோச் பாண்டியன். ops தனி அணியாக செயல்பட்ட போது ஓபிஎஸோடு வெளியே வந்த முக்கிய தலைவர்களான வைத்திலிங்கம் மற்றும் மனோச் பாண்டியன் என்ற இருவரும் இனிமேலும் ஓபிஎஸ்ஐ நம்பி பயனில்லை, நாம் நமது எதிர்காலத்தில் கருத்தில் கொண்டு வேறு கட்சியில் இணைய வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாக ops தொடர்ந்து NDA கூட்டணியில் இருந்து வருகிறார். பிரதமர், உள்துறை அமைச்சர் என அனைவருமே தமிழகம் வந்து செல்லுகிறார்கள். ஆனால் கூட்டணி கட்சி தலைவர் என்ற முறையில் ஓபிஎஸ்ஐ சந்திக்க மறுக்கின்றார்கள். ஓபிஎஸ்ஸிற்கு NDA கூட்டணியில் எந்தவிதமான முக்கியத்துவமும் இல்லை. மேலும் தஞ்சாவூர் மாவட்டத்தின் அதிமுகவின் மிக முக்கிய தலைவராக வலம் வந்தேன். எனது கட்டுப்பாட்டில்தான் முக்கிய தலைவர்கள் அனைவரும் இருந்து வந்தார்கள். ஏற்கனவே ஒரு சில பேர் அதிமுகவோடு இணைந்து விட்டார்கள். தற்பொழுது டெல்டா மாவட்டத்திற்கு பிரச்சாரத்திற்கு வந்த எடப்பாடி முன்னிலையில் தனது முக்கிய ஆதரவாளர்கள் பல பேர் எடப்பாடியோடு சென்று இணைந்து விட்டார்கள். நமக்கு செல்வாக்கு என நம்பிக்கொண்டிருந்த பகுதிகளில் இருந்த தலைவர்கள் அனைவருமே மாற்றுக் கட்சிக்கு சென்று விட்டார்கள். இனிமேலும் நாம் மட்டும் ஓபிஎஸோடு இருந்தால் தஞ்சாவூர் மாவட்டத்தில் நமக்கு செல்வாக்கே இல்லாமல் சென்றுவிடும். ஏதாவது ஒரு முடிவெடுத்தே ஆக வேண்டும் என வைத்திலிங்கம் அவர்கள் தனது மனைவியின் மூலமாக KN.நேரு அவர்களுக்கு தூது அனுப்பியதாக கூறப்படுகிறது. KN.நேரு அவர்களும் வைத்திலிங்கத்தின் மனைவியும் ஒரே ஊரை சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது வைத்திலிங்கம் திமுகவில் இணைவதற்கான ஆஃபர் கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இது எப்படியோ ஓபிஎஸ்க்கு தெரிந்துவிட்டது. இதனால் ஷாக்கான ops அவர்கள் உடனடியாக தனது அணியினுடைய முக்கிய தலைவர்களை அழைத்து அவசர அவசரமாக ஆலோசனை மேற்கொண்டார். இனிமேல் நாம் பொறுமையாக இருந்தால் மனோச் பாண்டியன், வைத்திலிங்கம் என்ற இருவருமே மாற்றுக் கட்சிக்கு சென்று விடுவார்கள். நாம் மட்டும் தனிமரமாக இருக்க வேண்டியதுதான் என உணர்ந்த ops அவர்கள் உடனடியாக NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே ஓபிஎஸ்ஐ ஆதரிக்காத வைத்திலிங்கம் எடப்பாடி பழனிசாமியை ஆதரித்து வந்தார். எடப்பாடி பழனிசாமிக்கும் வைத்தியலிங்கத்திற்கும் பெரிய பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தின் முக்கிய பதவிகளுக்காக நிர்வாகிகள் நியமிக்கப்பட்ட போது அப்பொழுது SP Velumani தனது ஆதரவாளர்களை நியமித்தார். இதனால் வெகுண்டெழுந்த வைத்திலிங்கம் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் நியாயம் கேட்டார். எடப்பாடி பழனிசாமியும் இதை கண்டுகொள்ளாமல் அப்படியே விட்டார். அதன் பின்புதான் ops ஆதரவாளராக மாறிப்போனார் வைத்திலிங்கம். மேலும் வைத்திலிங்கம் எடப்பாடியோடு வேறுபட்டதற்கு காரணமே SP Velumani தான். தற்பொழுது ஓபிஎஸோடு இருந்தார். ஓபிஎஸ்ஸிற்கும் எந்தவிதமான ஆதரவும் இல்லை. எப்படியாவது அதிமுகவில் இணைந்து விடுவார் என்று எதிர்பார்த்தோம், அதுவும் நடைபெறவில்லை. அல்லது தனி கட்சியை தொடங்கி ஒரு முக்கிய இடத்தில் நம்மை வைத்திருப்பார் என்று பார்த்தோம், அதுவும் நடைபெறாது. இனிமேலும் ஓபிஎஸ்ஐ நம்பி பயனில்லை என்றுதான் திமுகவில் இணைய பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது.
இதேபோன்று மனோஜ் பாண்டியன், இவர் திருநெல்வேலி மாவட்டத்தின் ஆலங்குளம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இவர் பாரம்பரிய அதிமுக குடும்பத்தைச் சார்ந்தவர். இவரது தந்தை திமுகவிற்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியவர். மேலும் மனோஜ் பாண்டியன் செல்வி ஜெயலலிதாவிடம் நற்பெயரை பெற்றவர். செல்வி ஜெயலலிதா அவர்களின் ஊழல் வழக்குகளை இவர்தான் கவனித்து வந்தார். முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய அதிகாரத்திலும் இவர்தான் இருந்தார். எனவே செல்வி ஜெயலலிதாவுக்கு மிகவும் பிடித்த நபர்களில் இவரும் ஒருவராக இருந்தார். மேலும் மனோஜ் பாண்டியன் தற்பொழுது ops அணியில் இருந்து வருகிறார். அவரும் எதிர்காலம் கருதி திமுகவோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. எனக்கு வரும் தேர்தலில் ஆலங்குளம் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும், அவ்வாறு வாய்ப்பு வழங்கினால் நான் திமுகவில் இணைந்து விடுகிறேன் என மனோஜ் பாண்டியன் கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இதுவும் ஓபிஎஸ்ஸிற்கு தெரிந்துதான் இனிமேலும் நாம் NDA கூட்டணியில் இருந்து கொண்டிருந்தால் நம்மோடு இருப்பவர்கள் ஒவ்வொருவராக கிளம்பி சென்று விடுவார்கள், நாம் மட்டும் தனியாக இருக்க வேண்டியதுதான் என்ற ஆதங்கத்தில்தான் ops NDA கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் ஓபிஎஸ்ஐ தக்க வைத்துக் கொள்ள வெவ்வேறு முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தாலும் கூட தனது அணியில் உள்ள நபர்களை தக்க வைத்துக் கொள்ள ops எடுத்த மிக முக்கிய முடிவு இது என்று கூறப்படுகிறது. வைத்திலிங்கம் மற்றும் மனோஜ் பாண்டியனின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன என்று தெரியவில்லை. நன்றி.